படிக்கட்டுலாம் அமைச்சாச்சு. வழி அங்கே மட்டும். அங்கேருந்து பார்க்க இது குன்று தானா? ஐயா சிவாய நமங்க ஐயா.
எந்த ஊருமா?
ஐயா உத்திரமேரூருங்க ஐயா.
உத்திரமேரூர்.
ம். ஐயா வந்திருந்தாங்க.
ம்.
அப்புறம் நம்ம ஐயா சொல்லியிருந்தாங்க, இறைவன் இந்த மாதிரி இருக்கார்,
நம்ம
வர்றதுக்கு மக்கள் பொதுவாக வர்றதுக்கு பாதை இல்லை, அது சரியாக இருந்தால் இன்னும் நிறைய பேர்.
ம். திருப்பதி போய்க்கிறியா?
ஐயா இல்லைங்க ஐயா.
திருப்பதி போய்க்கிறியா? ஒன்று போலா.
போயிருக்கேன், ஒரு முறை போயிருக்கேன்.
ஒரு முறை போய்க்கிறியா?
சொல்லுங்கள், என்ன விஷயங்கய்யா?
எந்த பாதை இருந்து அங்கே உருவானாரா?
ம். உண்மை. மக்கள் வர வரதான் பாதை அமையும்.
எந்த பாதை இருந்து உருவானார்? அவ்வளோ செழுமையாக இருந்தவர் இன்னைக்கு கருவாரிலே நிற்கிறாரு.
சிவ சிவா ஐயா.
நம்மளை தேடி வந்தார் இன்னைக்கு இறங்கியா, அதனால தான் நம்ம தேடி போனோம்.
ம்.
என்னக்கா
உண்மை.
இன்னைக்கு பிரகாசம் அடைய அடைய
இன்னைக்கு அவர் எங்கேயோ போயிட்டார்.
நம்மளை தேடி வர யோசிக்கிறாரு.
ம். வர வைப்பார், வர வைப்பார் எல்லாரையும்.
நம்ம தான் தேடிக்கிறோம். பாதை என்பது அழுக்கு, பாதை இல்லாத இடம் புனிதம்.
புனிதம். <laughs>
ஏன் கையெழுத்து?
ஒரு மூணு.
இவரு நமக்கு அங்கேருந்து வந்தாரு, வழிகாட்டிக்கிட்டே வேகமாக வராரு. இங்கேருந்து போகவே இல்லை, இங்கே தான் நிற்கிறாரு. என்னப்பா அங்கே என்னம்மா தேடுறீங்க?
நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துருக்குறோம். அது நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா சிறப்பாக எல்லாம் நடக்கும்.